ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மண் சட்டியில் ஒரு சூப்பரான மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மண் சட்டியில் செய்யும்பொழுது அந்த டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நாங்கள் தோசை கல்லில் தான் மீன் எப்பயும் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுவோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்போது நாங்கள் மீன் வாங்கினாலும் மீன் குழம்பு வைக்கிறது என்னோடய வேலை, மீனை பொரிக்கிறது என் வீட்டுக்காரோட வேலை. நல்லா ஷேர் பண்ணி செய்வோம் மீன் சமைக்கும்போது மட்டும். மீன் குழம்புக்கு நான் ஆல்ரெடி தாளித்து விட்டுட்டேன். மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் நல்லா அரை குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய பூண்டு தோல் உரிச்சிட்டு பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கூட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். சின்ன வெங்காயமும் பொடியை நறுக்கிட்டு 3 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நல்லா 3 ஸ்பூன், மீன் குழம்பு மசாலா அரை பேக்கெட் போட்டுக்கோங்க 50 கிராம் பேக்கெட்டில். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது ஃப்ரை பண்ணுற மீனுக்கு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க ஒரு நிமிஷத்துக்கு மட்டும். இப்போது குழம்புக்கு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போது இந்த மசாலாலாம் நல்லா கொதித்து திக்காக வரணுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போது மூடி இருந்ததை எடுத்துடணும். இதுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது. இப்போது ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பரட்டி போட்டு நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். நல்லா ஃப்ரை ஆகி வரும், சூப்பராக இருக்கும். இந்த மீன் என்னென்னு பார்த்தோம்னா வாவல் மீனுங்க. குழம்புக்கும் அதே தான், ஃப்ரைக்கும் அதே தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்குன்னு. சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு பரிமாறிடலாம். நல்லா 10 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஆல்ரெடி தக்காளி 3 போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி புளியை நம்ம ஊற வச்சுக்கணும். அந்த புளிக்கரைசலை நம்ம ஊற்றிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் தக்காளி வணங்கும் போதும் கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணேன், அதனால் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பீஸ் மட்டும் தேங்காய் அரைச்சிட்டு தேங்காய் மட்டும் போட்டு அரைச்சி நான் அந்த விழுதையும் நான் ஊற்றிட்டேன். இப்போது மீனில் இருக்கக்கூடிய தலைப்பகுதியும் அது கூடவே போட்டு நல்லா வேக வச்சுருங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது நமக்கு மீன் வறுவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. நல்லா வேகட்டும். தலைப்பகுதி வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம மீதி இருக்கக்கூடிய மீன் பீசஸை நம்ம இதில் போடலாம்.
இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கக்கூடிய பீசஸ் ஒரு 6-7 பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். பொரிச்சது போக மீதி இருக்கிறது அதையும் நம்ம இப்போ குழம்புல போட்டுடலாம். இப்போது 2 பச்சை மிளகாவை உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு. ஒரே ஒரு டைம் மட்டும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு எல்லா பக்கமும் கொதி வந்துருச்சுன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா தாராளமாக கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நமக்கு கம கமன்னு மண் சட்டி மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். Thank you.